ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு. இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, ஏற்றத்தை தரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியங்கள் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் நடக்குமா நடக்காதா, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கிரக நிலைகள் அடிப்படையில் உங்களுக்கு என்னென்ன விதமான நல்ல பலன் கிடைக்க போகுது, அசுப பலன்கள்லாம் கிடைக்க போகுது, ஆக மொத்தத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நானும் இந்த சமயத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஆண்டாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி அந்த சனி பகவானை நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மகர ராசிக்காரங்களுடைய குணநலங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். தலைமுடி கருப்பாக, முக அமைப்பு கூர்மையாகவும் கொண்ட மகர ராசிக்காரங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிகமாக இவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். இவங்க பொதுவான குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசிக்காரங்க சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்துடனும் இருப்பாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலுமே மனதிலேயே பலவித போராட்டங்களை அதற்கு தாங்களே தீர்வு எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களையும் வச்சுருப்பாங்க. இதே மனதிலேயே மற்றவர்களையும் எடை போட்டுருவாங்க. தைரியத்திற்கு பெயர் பெற்றவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களிடம் இல்லாத துணிச்சல் மகர ராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. சகிப்புத்தன்மைக்கு பெயர் பெற்றவங்க தான் இவங்க அப்படிங்கிறதுனால அனைவரும் இந்த ராசிக்காரங்களுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்வதிலையும் நட்பு வட்டாரம் இவர்களுக்கு பெரிதாக இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவங்க என்றாலுமே அனைத்திற்குமே ஒரு லிமிட் தாங்க. முடிந்தவரை பொறுமை காத்து அரவணைப்பாங்க. அதற்கு மேலே சீண்டுனீங்கன்னா உறவுகளை துண்டிக்க கூட தயக்கமே பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கோவக்காரங்க. ஆனாலுமே லேஸ்ல இவங்களுக்கு கோபம் வராது. மென்மையும் நாகரிகமும் மிக்கவங்க. எதையுமே உழைத்து பெறணும் அப்படின்னு நினைப்பாங்க.
நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்கவங்களும் என் குடும்பத்தாரும் சேர்ந்து உயர்த்தணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும், அது சின்ன விஷயமா இருந்தாலும் கூட பிளான் பண்ணி தான் செய்வாங்க. பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் கை வைக்கவே மாட்டாங்க. இரட்டை நிலை மனப்பான்மை இவங்க கிட்ட கிடையாது. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பாங்க. அதே போல் எடுத்த முடிவில் உறுதியாக நிற்பாங்க. இதுதான் பண்ணுவேன், இப்படி தான் செய்வேன் அப்படின்னு. இவங்களை நம்பி கண்டிப்பாக நீங்கள் எந்த ரகசியத்தையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்க. மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலவீனம் மற்றும் பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிவாத குணம்தான். ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா அதை எப்படியாவது முடிச்சு காட்டிடுவாங்க. அதில் நல்லது எது கெட்டது இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. லட்சிய பிடிப்பு கொண்ட மகர ராசிக்காரங்க தங்களுடைய லட்சியத்தை அடைய பொறுமையாக ரொம்ப நாள் இருப்பாங்க. இவங்க கிட்ட ப்ளஸ் பாயிண்ட்டே பொறுமை அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் நட்பு என அனைத்திலுமே இவர்களுக்கு உறவு அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் அரைகுறையாக தெரிந்து அதில் இறங்கவே மாட்டாங்க. நாலா பக்கமும் ஃபுல்லாக விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் களம் இறங்கி வெற்றி பார்ப்பார்களாம். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை மகர ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் 2026ஆம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். 2025 அப்படிங்கிறது நிறைவடைய இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய மார்கழி மாதம் 17ஆம் தேதி புத்தாண்டு பிறக்க இருக்குது. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலிருந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரங்களுக்கும் நிறைய விதமான தாக்கத்தை கொடுக்கும். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டுலேயும் முக்கியமான கிரக பெயர்ச்சிகளானது நடக்குது. மேலும் 1/1/2026 மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க இருக்குங்க. இதனால் அந்த மகர ராசிக்காரங்களுக்கு குருவின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து வருவதால் எல்லா விதமான சுப காரியங்களும் இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அசையும் அசையா பொருட்களுடைய சேர்க்கை அதிகமாக உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் போலவே மகர ராசிக்காரர்களுக்கும் வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, நகை வாங்குவது, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. டைமண்ட் வாங்குவது என்று முதலீடு அதிகமாக செஞ்சு ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் அனுகூலம் தரக்கூடிய விஷயமா நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக இருந்து வந்த மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். முதலீடுகள் பெரிய அளவுக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் ஏற்றங்கள் நிறைய இருக்கும். கடற்கடந்த அனுகூலங்கள் நடக்கும். தெய்வ கருணையால் தெய்வ காரியங்களில் மற்றும் திருப்பணிகளை செய்வீங்க. கோவிலுக்கு சென்று வருவீங்க. அப்படி அது மட்டும் இல்லாமல் தொழில் ஏதாவது இந்த வருடம் யோகம் இருக்கா அப்படின்றத பார்க்கலாங்க. அதாவது உங்களுக்கு இந்த ஆண்டில் வேலையில் இருந்து வந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது நீங்க போகுது. சொந்த தொழில் செய்யும் யோகம் கிடைக்க போகுது. கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக போகுது. தனி தொழில் தொடங்கி அதில் வெற்றி பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த ஆண்டை நீங்கள் கழிப்பீங்க. சாதாரணமானவர்கள் கூட பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 2026ஆம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வாகனத்தை பயன்படுத்தும் போதும் வாகனத்தில் செல்லும் பொழுதும் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மேலும் என்னென்ன விஷயத்தெல்லாம் இந்த ஆண்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளம் வயதை சேர்ந்தவங்க வாகனங்களில் செல்லும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போடுங்க, பார்த்து கவனமாக இருங்க. வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது உங்கள் வார்த்தைகளை முதல்ல கவனிங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் பேசுனீங்கன்னா பலவிதமான பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. வாக்குஸ்தானத்தில் ராகு இருப்பதால் எதை பேசும் முன்னாடி யோசித்து பேசுகிறது நல்லது. விளையாட்டாக பேசுவது கூட விபத்தில் சிக்க வைக்கும் கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோம்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பல், தொண்டை போன்ற பகுதிகளில் மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் விநாயகர் வழிபாடு, மாகான் வழிபாடு, கணபதி ஹோமம் செய்வது, பிள்ளையார்பட்டி சென்று வருவது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். கணவராக இருந்தால் மனைவியின் உடல்நிலையும், மனைவியாக இருப்பின் கணவரின் உடல்நிலையிலும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் மிக கவனமாக இருக்கணும். மேலும் இந்த 2026ஆம் ஆண்டில் இந்த விஷயத்திலலாம் கவனமாக இல்லாவிட்டில் தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. பெரிய அளவிலான முதலீடுக்கு முதலீட்டாளர்கள் கிடைப்பார்கள். நிலப்புலன்கள் வாங்கும் யோகம் கிடைச்சிருக்கு. முதலீடுகள் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். எல்லாவித குறைகளும் உங்களுக்கு நீங்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் வந்து நம்ம மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே 2026ஆம் ஆண்டு இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு இந்த ஆண்டில் நீங்கள் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, ஏற்றத்தை பார்க்க போகிறீங்க, 2025 விட இந்த 26ஆம் ஆண்டு எப்படி உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.